அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். குழப்பத்தில் பாமக தொண்டர்கள், பாரதிய ஜனதா கூட்டணியா அதிமுக கூட்டணியா என தெரியாமல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும், ஒரே கட்டமாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனை தமிழக அரசியல் கட்சிகள் வரவேற்று உள்ளன. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இந்திய அளவில் இந்தியா கூட்டணியாக உள்ள கட்சிகள் தமிழக அளவில் திமுக தலைமையில் ஓர் அணியாக செயல்படுகின்றன. இதேபோன்று அதிமுக தலைமையில் ஒரு அணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு அணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பட்டியல் வரையறை செய்யப்பட்டுவிட்டன. திமுக கூட்டணி தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகவே உள்ளது. ஆனால் பாரதிய ஜனதா கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணியில் இதுவரையிலும் உறுதியாக இத்தனை கட்சிகள் இடம்பெற்றுள்ளன, அவர்களுக்கு இத்தனை தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக தமிழகத்தின் பெரும் கட்சிகளில் ஒன்றான பாமகவின் நிலையோ என்ன என்பது பற்றி தெரியவில்லை. இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள், அதிமுகவோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். திடீரென பாமகவினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள் பாரதிய ஜனதாவோடே கூட்டணி என்று கூறுகிறார்கள். அடுத்து சில மணி நேரங்களிலேயே அதிமுக தலைமையோடு பாமக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள் என்று தொடர்ந்து தமிழக மக்களை மட்டும் அன்று அக்கட்சி தொண்டர்களையுமே குழப்பி வருகிறார்கள். இது மகன் மற்றும் தந்தைக்கு இடையேயான போட்டி என்று கூட அக்கட்சியினுடைய உட்கட்சி நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் அதிமுகவோடே நாம் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று கூறுவதாகவும், அதே சமயத்தில் தற்பொழுது தலைமை பதவியை வகித்து வரும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அதிமுகவோடு கூட்டணி வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சியோடே கூட்டணி சேர வேண்டும் என்று கூறி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் குடும்பத்திற்குள்ளேயே குழப்பம் நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகள், புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக உள்ள நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கட்சிகள் கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இவை அனைத்துமே தேர்தலுக்கு, அதாவது கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக எடுத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் மட்டுமே.
கூட்டணி அமைந்த பின்னர் இதுவரை எந்த கருத்து கணிப்பும் வெளியிடப்படவில்லை. அதே சமயத்தில் இன்றும் கூட ஒரு சில அணிகளில் முழுமையாக கூட்டணி முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். எனவே இறுதி நேரத்தில் ஒரு சில கூட்டணி மாற்றம் மற்றும் ஒரு சில கட்சிகளினுடைய சேர்க்கையினால் அந்த கூட்டணியினுடைய வாக்கு உயரும். இதனால் வெற்றி என்பது இழுபறியில் இருக்கும். இதனால் பல தொகுதிகளில் வாக்கு சதவீதம் மாறும் என்றும் கூறப்படுகிறது. எனவேதான் திமுக கூட்டணி வலிமையாக இருந்தாலும் கூட அதற்கு நிகரான ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட வேண்டும் என்று தமிழகத்தின் எதிர்க்கட்சியான அதிமுக செயல்பட்டு வருகிறது. அதிமுகவானது தொடர்ந்து பாமக மற்றும் தேமுதிகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதிமுக பாமகவிற்கு ஏற்கனவே ஏழு தொகுதிகளை தர தயாராக இருந்தது. தேமுதிகவிற்கு மூன்று தொகுதிகளை தர தயாராக இருந்தது. ஆனால் தேமுதிகவோ ஐந்து மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் கேட்டு வருகிறது. பாமக பத்து மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வந்தது. இதனால் உடன்பாடு ஏற்படுவதில் சிக்கல் ஏற்பட்டு திடீரென பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டு பாரதிய ஜனதாவோடு பேச்சுவார்த்தையை தொடங்கினார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலும் இதே நிலைதான் நீடித்தது. எனவே யாருடன் கூட்டணி அமைப்பது என்று தெரியாமல் அக்கட்சியினரே குழம்பி போய் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி என்ற இரு கட்சிகளோடும் மாற்றி மாற்றி பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தார்கள். இப்பொழுது அதிமுக தரப்போ எப்படியாவது பாமக, தேமுதிக என்ற இருவரும் கட்சிகளையும் அதிமுகவில் இணைத்துவிட்டால் திமுக கூட்டணிக்கு இணையான ஒரு கூட்டணியை உருவாக்கிவிடலாம். இதனால் திமுக கூட்டணிக்கு கடுமையான போட்டியை தமிழகத்தில் உருவாக்கிவிட முடியும் என்று நம்புகிறது. இதே நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியும் இருந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியில் பெரும் அரசியல் கட்சிகள் எதுவும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ops, டிடிவி தினகரன் என்ற இரு கட்சிகள் தான் சொல்லிக்கொள்ளும் அளவில் உள்ளது. மற்றபடி ஐஜேகே, தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் அனைத்துமே சிறிய கட்சிகள். இவர்களுக்கான வாக்கு சதவீதமும் மிக குறைவு. எனவே தேமுதிக பாமகவை தங்கள் அணியில் சேர்த்துவிட்டால் தங்களினுடைய வாக்கு சதவீதம் உயரும். இதனால் தமிழகத்தில் இரண்டு மூன்று இடங்களை கைப்பற்றி விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியும் கணக்கிட்டு அவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. ஆனால் தேமுதிகவும் பாமகவும் இன்று வரையிலும் கூட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னரும் கூட தங்களின் கூட்டணி பற்றி இறுதி செய்யாமல் இழுத்தடிப்பு செய்து வருகிறார்கள். இந்நிலையில் திரு எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்கள் நேற்று பாமகவிற்கு ஒரு ஆஃபரை வழங்குவதாக கூறியிருந்தார். அதாவது பாமகவிற்கு ஏழு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தை தருவதாகவும், எனவே பாமகவை எப்படியாவது கூட்டணியில் இணைத்து விடுங்கள் என்று கூறியதாகவும் அக்கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. எனவே அதிமுக நிர்வாகிகள் பாமக தலைமை நிர்வாகிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தேமுதிகவினுடைய நிலை என்னவென்று அவர்களும் அறிவிக்கவில்லை. எனவே தேமுதிகவும் தொடர்ந்து அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சியோ தன்னை வலிமையான கூட்டணி என்று காட்டிக்கொள்வதற்காக சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியை தங்கள் கட்சியோடு இணைத்து கொண்டு விட்டது. திரு சரத்குமார் அவர்களும் தனது கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு தனது கட்சியை இணைப்பதாக அறிவித்தார். இதனால் தென்பகுதியில் உள்ள ஒரு சில மாவட்டங்களில் அவருக்கு இருந்த வாக்கு வங்கியானது அது அப்படியே பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சியால் நம்பப்படுகிறது. இதேபோன்று திரு ops அவர்களும் இரட்டை இலை சின்னம் கிடைக்காததால் தாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவது இல்லை என்றும், தாங்கள் எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவிக்கிறோம் என்றும் கூறிவிட்டார். இதனால் ops போட்டியிடவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ops ஒருவேளை போட்டியிட்டால் அவர் இரட்டை இலை சின்னத்தில் மட்டுமே போட்டியிட வேண்டும் என்று உள்ளார். ஒருவேளை அவருக்கு இரட்டை இலை சின்னம் இல்லை என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. எனவே இரட்டை இலை சின்னம் இல்லாததால் நீங்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்ததாகவும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சை கேட்டு தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் தொண்டர்கள் தன்னை மதிக்க மாட்டார்கள் என்பது போக அதிமுகவினுடைய கட்சிக்கோ அல்லது அந்த சின்னத்திற்கோ தன்னால் உரிமை கோர முடியாது. எனவே இந்த தேர்தலில் போட்டியிடுவதை விட விலகிக் கொள்வதே மேல் என்று முடிவெடுத்துவிட்டுத்தான் அவர் விலகிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று அவர் மகனான தேனி தொகுதி எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் மட்டும் ஏதாவது ஒரு தொகுதியில் தாமரை சின்னத்தில் அல்லது சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.